களத்தூர் கண்ணம்மா தான் குழந்தை நட்சத்திரமாக கமல் அறிமுகமான முதல் படம். அந்த படத்தில் கதாநாயகனாக நடித்தவர் ஜெமினி கணேசன். அந்த காலகட்டத்தில் சினிமா உலகில் மூவேந்தர்களாக இருந்தவர்கள் யாருன்னா MGR, சிவாஜி, ஜெமினி கணேசன். முதல் திரைப்படத்தில் ஜெமினி கணேசனுடன் இணைந்து நடிக்கும் வாய்ப்பை பெற்றார். சிவாஜியுடன் இணைந்து நடிக்கும் வாய்ப்பு பெற்ற முதல் படம் பார்த்தால் பசி தீரும். சினிமா உலகில் மூவேந்தர்களாக இருந்தவர்களை முதல்ல இருந்த எம்ஜிஆரை கமல் சந்தித்தது ஆனந்த ஜோதி என்ற படத்தில் தான். அந்த படப்பிடிப்பில் கமலுடன் மிக நீண்ட நேரம் MGR பேசி கொண்டிருந்தார். அப்போது கமலை பார்த்து MGR, எதிர்காலத்தில் நீ என்னவாகணும்னு ஆசைப்படுறேன்னு கேட்டாராம். மிகப்பெரிய நடிகனாக வரணும்னு MGR கிட்ட கமல் சொல்லவில்லை, விஞ்ஞானியாக ஆசைப்படுறேன்னு சொன்னாராம். ஆனால் காலத்தின் கணக்கு வேறு மாதிரியாக இருந்தது. அதனால தான் விஞ்ஞானியாக வேண்டும் ஆசைப்பட்ட கமல் பின்னால் கலைஞானியாக ஆசைப்பட்டார். அது மாதிரி தான் விஞ்ஞானியாக வேண்டிய கமல் இன்று கலைஞானியாக பல துறைகள்லையும் ஜொலித்து கலைஞனாகியிருக்காரு. 1963 VN Reddy, ASA சாமி இயக்கத்தில் MGR நடித்த படம் ஆனந்த ஜோதி. கமல் குழந்தை நட்சத்திரமாக நடிச்சிருந்தார். தேவிகா முக்கிய கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்தாங்க. விஸ்வநாதன் ராமமூர்த்தி இசையமைச்சிருந்தார். இந்த படத்துக்கு கதை எழுதியவர் ஜாவர் சீதாராமன். பாடல்கள் அனைத்தும் அருமை. காலமகள், கடவுள் இருக்கின்றான், நினைக்க தெரிந்த ஒரு தாய் மக்கள், பல பல பணியில்லாத மார்கழியா, பொய்யிலே பிறந்து ஆகிய சூப்பர் ஹிட் பாடல்களும் இந்த படத்தில் இருக்குது அப்படின்றது குறிப்பிடத்தக்கது.